மண் பேசும் மக்கள் மொழி பேசும் Tamil Oli தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தருக்கு போதி மரத்தடியில் ஞானம் கிடைத்ததாக வரலாறுகள் சொல்லப்படுகின்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா 8 நாடு 24 உபகிராமம் என பிரித்து தன்னரசு மக்களாட்சி நடத்திய உசிலம்பட்டி பகுதியில் மூன்றாவது நாடு என்கின்ற பெருமைக்குரிய ஒரு பகுதிதான் புத்தூர் நாடு. இந்த புத்தூர் நாட்டு மக்களுக்கு வாரிசுகள் உருவாவதற்கு காரணமாக இருந்த இடம்தான் இந்த புளியமரம். நீங்கள் இதை நம்பித்தான் ஆக வேண்டும். உசிலம்பட்டியிலிருந்து மதுரை செல்லும் பிரதான சாலையில் ராமநாதபுரம் அருகே அமைந்துள்ளது புத்தூர் மலை. இந்த புத்தூர் மலையின் அடிவாரத்தின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது இந்த புளியமரம். சுமார் 400 ஆண்டுகள் பழமையானது இந்த புளியமரம் என்று சொல்லப்படுகிறது. சுமார் 70 வயது தம்பதியினருக்கு இந்த இடத்தில் வந்து ஓய்வு எடுக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு கரு உருவானதாக சொல்லப்படுகின்றது. அதனால்தான் இந்த புளிய மரத்தை கருத்தரித்த புளிய மரம் என்று இன்று வரை அந்த மக்கள் போற்றி பாதுகாத்து அந்த புளிய மரத்தை வணங்கி அந்த இடத்தில் தெய்வம் இருப்பதாக வணங்கி வருகின்றார்கள்.
நொச்சி காட்டுக்குள்ள மான் வயிற்றில் பிறந்தவளா ஒச்சாண்டம்மா, எங்க ஒச்சாண்டம்மா.
மலைச்சாமி கருப்பனு பொன்ரங்கமும் போய் அங்கே நிற்கிறாங்க. நிற்கையில் அப்போ இது மாவகத்தில் பிறந்து கிடக்கையில் அந்த கொடி போய் இப்படி அறுத்து விட்டு போடுறது. தூக்கையில் விட்டு போல பேர் வந்தது. அது என்னப்பா பேர், அதுக்கு என்னப்பா பேருன்னு கேட்குறாங்க. அதான்ப்பா ஒச்சாண்டம்மா, அதே கொடி அறுத்துட்டு பிடிச்சிட்டு அதே மச்சான் அதே ஒச்சாண்டம்மா அப்படின்ட்டு பேர் வச்சுறாங்க. பேர் வச்சு அண்ணன் அக்கா வீட்டுக்கு தூக்கி வந்துடுறாங்க. பொன்னுறாங்க ரெண்டு மலையன் கருப்பேன் 3 பேரும் கூடி அக்கா வீட்டில் தூக்கி வந்து வச்சு விட்டுறாங்க. வச்சு விட்டு அக்கா வீட்டில் வளர்றான். வளர்ந்த பிறகு அப்புறம் உலகநாதன்ட்டு பொண்ணு கட்டு வரேன். உலகநாதன் பொண்ணு கட்டு வரேன். என்ன மோச்சமா பொண்ணு கட்டு வரேன் உலகநாதனுமா ரேஸ்டாலில். ஏ என்ன உலகநாதன் அவனை போக சொல்லுப்பா, நாலா பேர் அவனுக்கு வாக்கப்படல அப்படின்றான். அப்படி சொல்லிட்டு அப்புறம் திரும்ப 5 நாள் கழிச்சு வந்து கேட்டு வரேன். என்னப்பா என்னப்பா எனக்கு ஒப்பாமல் இருக்கே. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு கேட்கையில் அவங்க சொல்கிறான், எப்போ எனக்கு உலகநாதன் ஒப்பலை, மேற்கொண்டு அவன் வந்து எனக்கு பொருத்தமானவன் கிடையாது, அவன் 3 வேளை போய் கங்கையில் விழுந்துட்டு வர சொல்லு, நானும் கங்கையில் விழுந்து வந்து எப்படி வரானோ அப்புறம் ஏற்றுக்கிறேன்றான். 2 வேளை விழுந்து மேலே எந்திரிச்சிடுறேன், 3வது வேளை அவன் அமீப்பிடுறான், வரவிடாமல் அப்படி அமீப்பிடுறான். அப்படித்தான் அது கதை.
அவங்க ஆங்காலையனோட சேர்ந்து சாமி ஆயிடுறாங்க.
சாமி ஆயிரு. அவங்க வந்து இவங்க பூரா மாடு போய் பிள்ளையும் இல்லை ஒன்றும் இல்லை, நம்ம மாட்டை இப்படி அடிச்சு விட்டாளேன்ட்டு போய் அப்போ அந்த பெரியாம்பளை கூட்டு போகுது, வாடா கொப்பமுட்டு கோயிலுக்கு போவேன், கொப்பமுட்டு கோயில் என்ன தருவாங்கிட்டு பாப்பா வா போய் இவங்க வளைவி இதெல்லாம் கழிச்சு அங்கே சங்க குப்பியில் போட்டுட்டு இவங்க இது அங்கே முப்பரத்துக்கிட்ட போடுறாங்க மூணு கோயிலுக்கு போய் அவ கேட்குறாங்க, என்னம்மா ஏப்பா எனக்கு புள்ள வேணும்ப்பா, எனக்கு புள்ள இல்லாமல் இப்படியெல்லாம் ஜாய் போச்சு, எனக்கு புள்ள வேணும்ப்பான்னு கேட்குறா. கேட்கையில் அம்மா 70 வயசாண்டு நாங்கள் கொடுக்க முடியுமா, என்னம்மா சொல்கிறேன், குடுல 2 வயசு இதில் கொல்லு அப்படின்ற. அப்புறம் அவங்களும் ஆடி பாடி அப்புறம் ஒரு மண்ணு மட்டும் அள்ளி ஒரு முடிச்சா வச்சு 30 எனக்கு கொடுப்பியாம்மா, ஆ நான் கொடுக்குறேன், 30 நான் கொடுக்குறேன் அப்படி சொல்லிட்டு வராப்ப இங்கே வந்து கருத்தரிக்குது. இங்கே வந்து கருத்தரிச்சு 70 வருஷம் கழிச்சு கருப்பத்தானை பெறுறான். அதோட தான் இப்போ வாரிசு எல்லாமே சாமி ஆட்டம் எல்லாமே அதுக்கு பிறகுதான். அதே எங்களை காப்பாத்துச்சு, அதே புள்ள கொடுத்துச்சு. எங்களுக்கு ஐயன் கோயில் பூர்வ சாமி தான். அப்படி புள்ளது எங்களுக்கு சொத்து கொடுக்கல, நாங்கள் போயிட்டே இருப்போம், நாங்கள் கும்பிட்டுட்டே இருப்போம். அப்படித்தானப்பா அது வரலாறு.
அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த மரத்தை சாமியா கும்பிட்டுட்டு இருக்கீங்களா?
இன்னும் கும்பிட்டுட்டே இருக்கோம். இப்போ இனி பெருசாக்க போகிறோம்.
தட்டுங்க தட்டுங்க கும்மிய தட்டுங்க வானம் முழங்கிடத்தான், கொட்டுங்க கொட்டுங்க கும்மிய கொட்டுங்க மேல முழங்கிடத்தான், தட்டுங்க தட்டுங்க வானத்தை தட்டுங்க வானம் முழங்கிடத்தான், வானத்து நட்சத்திரம் பூவா உதிருது, பொண்ணாங்க கல்யாணம் பூமி எல்லாம் ஆதருது.